கனடா நாட்டில் இப்போது பிரதமராக JustinTrudeau இருக்கிறார். கடந்த 2021 நடந்த பிரதமர் தேர்தலிலே அவருக்கு தனிப்பெரும்பான்மை கிடைக்கவில்லை. கூட்டணி ஆதரவுடனேயே ஆட்சியை அமைத்தார். இந்த சூழலில் கனடாவில் kalisthan பயங்கரவாதி ஹர்தீப் சிங் நிஜார் கொலை தொடர்பாக india மீது கனடா பிரதமர் JustinTrudeau குற்றச்சாட்டை வைத்தார். இதனைத் தொடர்ந்து இரு நாடுகளுக்கு இடையிலான உறவில் விரிசல் ஏற்பட்டுள்ளது. இந்த விவகாரம் ஜஸ்டின் ட்ரூடோவிற்கு உள்நாட்டிலும் உலக நாடுகள் மத்தியிலும் பெரும் அவப்பெயரை ஏற்படுத்தியது. மேலும் வாக்கு வங்கி அரசியலுக்காக கனடாவில் kalisthan தீவிரவாதிகளை கண்டுகொள்ளாமல் இருந்தார்கள் அங்குள்ள அரசியல்வாதிகள். இது அவர்களுக்கே திரும்பியுள்ளது. இந்த சூழலில் கனடாவின் முன்னணி நாளிதழான குளோப் அண்ட் மெயிலில் கடந்த 20ஆம் தேதி ஒரு செய்தி வெளியானது. பெயர் குறிப்பிடப்படாத கனடா பாதுகாப்பு அதிகாரியை மேற்கோள் காட்டி வெளியிடப்பட்ட அந்த செய்தியில் ஹர்தீப் சிங் நிஜாரை கொலை செய்யும் சதித்திட்டம் குறித்து இந்திய பிரதமர் NarendraModi, இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் jaishankar, இந்திய தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் AjitDoval ஆகியோருக்கு முன்கூட்டியே தெரியும் என்று தெரிவிக்கப்பட்டிருந்தது. நிஜார் கொலை வழக்கில் இந்திய தூதராக அதிகாரிகளை மட்டுமே குற்றம் சாட்டி வந்த கனடா அரசு முதல் முறையாக பிரதமர் NarendraModiயை குற்றம் சாட்டியது பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. இதற்கு இந்திய வெளியுறவுத்துறை செய்தி தொடர்பாளர் ரந்தீர் ஜெய்ஸ்வால் கடும் கண்டனம் தெரிவித்தார். மேலும் கனடா மீது பொருளாதார தடை விதிக்கவும் உலக நாடுகளை கேட்டுள்ளது india. இது கனடாவிற்கு பெரும் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. ஏற்கனவே கனடா நாட்டில் இப்போது எந்த அளவுக்கு மிக மோசமான சூழல் நிலவுகிறது என்பது குறித்த ஒரு அதிர்ச்சி ரிப்போர்ட் வெளியாகியுள்ளது. அங்கு குழந்தைகள் சாப்பிட வேண்டும் என்பதற்காக பெற்றோர் உணவு சாப்பிடாமல் இருக்கும் அளவுக்கு நிலைமை மோசமாக இருப்பதாக ஷாக் ரிப்போர்ட் வெளியாகியுள்ளது. கனடா இப்போது வரலாற்றில் இல்லாத மிக மோசமான நிலையில் தள்ளப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்நிலையில் இந்தியாவின் கோரிக்கை ஏற்று ஒரு சில நாடுகள் கனடா மீது பொருளாதார தடை விதித்தால் கனடாவின் நிலைமை ரொம்ப மோசமாகும். இந்த சூழலில்தான் பயங்கரவாதி ஹர்தீப் சிங் நிஜார் கொல்லப்பட்ட சம்பவம் பிரதமர் மோடிக்கு தெரிந்தே நடந்ததாக அந்நாட்டின் பிரபல பத்திரிகை வெளியிட்ட செய்தி குறித்து கனடா பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோவின் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் நத்தாலி ஜி ட்ரியின் அறிக்கை வெளியிட்டார். அதில் கூறியிருப்பதாவது, கனடாவில் நிகழ்த்தப்பட்ட கடுமையான குற்றச் செயல்களில் இந்திய பிரதமர் NarendraModi, இந்திய அமைச்சர் jaishankar, இந்திய தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவலுக்கு தொடர்பு இருக்கிறது என்று கனடா அரசு ஒருபோதும் கூறவில்லை. இது தொடர்பாக ஊடகத்தில் வெளியான செய்தி ஊகமானது, தவறானது. இவ்வாறு நத்தாலி ஜி ட்ரீன் தெரிவித்துள்ளார். கனடா பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோவிடம் கேள்வி எழுப்பிய போது உளவுத்துறையில் உள்ள சில கிரிமினல்களின் வேலை அது என கூறினார். இந்தியாவை குறை சொல்லி வந்த கனடா அரசு தற்போது இந்தியாவுக்கு எதிராக ஏதாவது செய்தி வந்தாலே அதனை மறுத்து வருகிறது கனடா.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND TAMIL 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.